கோவை மாவட்டம் தடாகம் அருகே தண்ணீர் பந்தல் பகுதியில் K M C H மருத்துவ கல்லூரி சார்பாக ஊரக மருத்துவ மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இம்மருத்துவ மையத்தினை முன்னாள் அமைச்சர் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை மாவட்டம் தடாகம் அதன் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பயனடையும் வகையில் K M C H மருத்துவ கல்லூரி சார்பாக ஊரக மருத்துவ மையம் தடாகம் அருகே தண்ணீர் பந்தல் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மைய கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இம்மையத்தை முன்னாள் திமுக மின்சாரத்துறை அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களுடன் குத்துவிளக்கேற்றி வைத்து மைய செயல்பாடுகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மருத்துவ மையத்தினையும் பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய K M C H மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி கூறும்போது, நீண்ட நாட்களாகவே கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்க வேண்டும் என்ற ஆவல் எனக்குள் இருந்து வந்தது. அதற்காகவே இந்த பகுதியை தேர்வு செய்து வைத்திருந்தேன். தற்போது அந்த கனவு நிறைவேறி உள்ளது என்றார். இப்புதிய ஊரக மையத்தில் புறநோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனை பெற ஓராண்டு கட்டணமாக வெறும் முப்பது ரூபாய் மட்டும் செலுத்தி ஆண்டில் எத்தனை முறை வேண்டுமானாலும் மருத்துவ ஆலோசனைகள் பெறலாம். இது இப்பகுதி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றார். மேலும் இம்மையத்தில் இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, இரத்தத்தில் உப்பின் அளவு கண்டறிதல், இரத்தத்தில் சர்க்கரை அளவு கண்டறிதல், மார்பு பகுதி எக்ஸ்ரே, இசிஜி உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்ய அதற்கு தேவையான மருத்துவ கருவிகளும் அமைய பெற்றுள்ளது என தெரிவித்தார். இங்கு வருகின்ற நோயாளிகளுக்கு மருத்துவர்கள் பரிந்துரை செய்யும் மருந்து மாத்திரைகள் மூன்று நாட்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். இதனை இப்பகுதியை சேர்ந்த கிராமப்புற ஏழை எளிய மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது K M C H மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் தவமணிதேவி பழனிசாமி மற்றும் மருத்துவமனையின் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு K M C H மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவக் கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள், அதனுடைய செவிலியர்கள் எல்லாத்துக்கும் எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும். முக்கியமாக அடிப்படையான மருத்துவ சேவைகள், ப்ரிவென்டிவ் ப்ரிவென்டிவ் ஹெல்த்து, அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மாதிரி பண்ணுறதுக்காக மருத்துவ கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க. ஒன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது ஒன்று, இன்னொன்று அர்பன் ஹெல்த் சென்டர்னு ஒன்று. நாங்கள் அர்பன் ஹெல்த் சென்டர் சிங்கநல்லூரில் வச்சுருக்கோம். இன்னொன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறத வாகராயம்பாளையம், கோயம்புத்தூருக்குமே கிழக்க இருக்கிற இடத்துல, அந்த முக்கியமாக அது வந்து சூலூர் பிரிவிலிருந்து வடக்கு போகிறது, அது அந்த வாகராயம்பாளையம் அந்த ஊரில் வச்சுருக்கிறோம். அப்புறம் மேற்கே ஊருக்கு மேற்கே ஒரு ரூரல் ஹெல்த் சென்டர் பண்ணணும்னு எனக்கு நம்மளால ஒரு ஆசை. அதனால இந்த தடாகத்தில் அந்த ரூரல் ஹெல்த் சென்டரை ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து முக்கியமான ரோடில் ஒரு பேசிக் ஹெல்த்து, மக்களுக்கு உடைய பேசிக் ஹெல்த்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வருமுன் காப்போங்கிற முறையில இங்க மருத்துவ கல்லூரி மாணவர்களும் மருத்துவ செவிலியர் கல்லூரி மாணவர்களும் இங்க வருவாங்க. வந்து இந்த ஊரெல்லாம் சர்வே பண்ணி என்னென்ன அவங்களுக்கு குறை இருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, hygienic situation of the family, hygienic health of the village, இதெல்லாம் பார்த்து அப்புறம் யார் யாருக்கு அந்த வேக்சின் எல்லாம் போடணும், யார் யாருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் பண்ணுவோம். இதுக்கு மருத்துவ கல்லூரியில் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச் இருக்கு. அந்த கம்யூனிட்டி மெடிசன் இருக்கிற ப்ரொஃபஸர் இந்த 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 மருத்துவமனைக்கு இன்சார்ஜாக இருப்பார். கம்யூனிட்டி மெடிசன் மருத்துவக் கல்லூரியில் கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச். அந்த கம்யூனிட்டி மெடிசனுடைய ப்ரொஃபஸர் எங்கே இருக்காரு அவர் சொல்றாரு. கம்யூனிட்டி மெடிசன் ப்ரொஃபஸர் வந்திருக்காரு, ஜீவிதன் வந்திருக்காரு, அவர் வர சொல்லுங்க. இவர் இன்சார்ஜ் ஆஃப் this preventive ஹெல்த்துக்கெல்லாம் அவர் தான் இந்த ஊருக்கு இந்த சென்டருக்கு அவர் தான் ஹெல்த்து ஹெல்த்து இன்சார்ஜ் அவர் தான். அது மாதிரி இந்த ஊருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் இந்த இடத்துல இந்த தடாகத்தில் தடாகம் ரோடில் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நமது பழைய சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எங்களுக்கு முன்னிருந்த அவர் அவர் கிராமத்து மனுஷன். செந்தில் பாலாஜி விவசாய குடும்பத்திலிருந்து சாதாரணமான குடும்ப அமைச்சர். அவருக்குன்னா ரூரல் ஹெல்த்துன்னா அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவரை வந்து இங்கே வந்து ரூரல் ஹெல்த்துக்கு நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் அவர் அழகாக வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவருடைய பார்வையில் இதுவும் அப்பப்போ வேணும்னு அவர் பண்ணி கொடுப்பாரு. இங்கே வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுப்பாரு. அது கூட இந்த ஊரில் இருக்கிற பிரைமரி ஹெல்த் சென்டரு மற்ற ஆளுகள்லாம் நாங்கள் அவங்க கூட சேர்ந்து இந்த ஊருக்கு வேணுங்கிற ஹெல்த் ரிலேட்டடாக நாங்கள் பண்ணுவோம். மூணு வருஷத்துக்கு ஒருக்கா இங்கே வில்லேஜில் கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து செக்கப் பண்ண பண்ணிகிட்ருக்கோம். இந்த மூணு வில்லேஜஸ் எடுத்து ரூரல் ஹெல்த் சென்டர் மாதிரி இன்னொரு மூணு மூணு வில்லேஜ் எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் பாப்புலேஷனில் யாருக்கு என்ன வியாதி இருக்கு, எத்தனை டைப் ஆஃப் வியாதி இருக்கு அப்படின்னு தெரியாது. சரியான அக்கௌண்ட்ஸ் கிடையாது. அதையும் நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த வேலையுமே இந்த வில்லேஜ் தடாகம் வில்லேஜ், காலப்பட்டி வில்லேஜ், நல்லாம்பட்டி வில்லேஜ், மூணு வில்லேஜ் எடுத்து prevalence of the non communicable disease, நாமளுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் இல்லாத என்னென்ன வியாதி இருக்குன்னு எல்லாம் பார்த்து அதையும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான இடம். Because இந்த வில்லேஜ் எனக்கு முப்பது வருஷமா தெரியும். இந்த முப்பது வருஷமா அனுபவி சுப்பிரமணியர் கோயிலையும் மருமத மருதமலை கோயிலெல்லாம் நாங்கெல்லாம் பண்ணியிருக்கோம். அதனால இந்த ஊரெல்லாம் எங்களுக்கு முக்கியமான வில்லேஜ். எல்லாருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே பண்ணியிருக்கோம். இந்த வில்லேஜில் உள்ள ஹெல்த்துக்கு ரிலேட்டடுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் ஓபி தான், நாட்டு இன்பேஷன் இல்லை, படுக்கை இல்லை கிடையாது, இந்த படுக்கை கிடையாது. அந்த ஓபியில் இங்கே வந்து ஜனங்களுக்கு நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜில் அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது. முப்பது ரூபாய் கொடுத்தா அந்த basic blood test, x-ray, E C G எல்லாம் ஃப்ரீ. மூணு நாளைக்கு மருந்தும் ஃப்ரீ. அதை பண்ணிட்டு இருந்தோம். அதே தான் இங்கேயும் பண்ணுவோம். அதனால இது part of the medical college extension. இது இது ரூரல் ஹெல்த் சென்டர் மெடிக்கல் காலேஜோட எக்ஸ்டென்ஷன். பின்னால ஒரு தேவைப்பட்டதுன்னா ஒரு மருத்துவமனையுமா நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பின்னால் இதுக்கு இந்த இடத்துல தடாகத்திலையும் ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த விழாவுக்கு நீங்கள்லாம் வந்து எங்களை எல்லாம் சிறப்பித்தது சிறப்பித்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள், நன்றிகள்.
நீங்க இந்த மருத்துவமனையில என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு சார்?
இந்த மருத்துவமனையில் மருத்துவ மையம் சென்டர்,
மெடிக்கல் சென்டர்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு?
இதுல டாக்டர் இருப்பாங்க. நாங்கள் இப்போ இருக்கிற பிளான் பண்ணி ஒன்பது மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் இருப்பாங்க இங்க. அப்புறம் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் அந்த பார்ப்பாங்க, பேஷண்ட் பார்ப்பாங்க. மூ மூணு டாக்டர் இருப்பாங்க இந்த இடத்துல, மூணு டாக்டர் இருப்பாங்க. அந்த இதில் அந்த பிரிஸ் டாக்டருக்கே பார்க்கறது ஒன்று கன்சல்டேஷன் ஒன்று, அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட், அப்புறம் இசிஜி, எக்ஸ்ரே, அல்ட்ராசவுண்ட் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் டயக்னாஸ்டிக் பண்ணுறதெல்லாம் இருக்கும். மூணு நாளைக்கு மருந்தை ஃப்ரீயாக கொடுப்போம். மூ அந்த பேஷண்ட்டுக்கு வேணுங்கிற மருந்து மூணு நாளைக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். இதுதான் இங்கே மெத்தடு.
நாலு இன்பேஷண்ட்.
இன்பேஷன் எல்லாம் இங்கே கொஞ்சம் வச்சு பார்த்துட்டு ஊருக்கு வேற வெவ்வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவோம். இல்லைன்னா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவோம். எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அது ஃப்ரீ. இங்கிருந்து K M C H medical college hospital போனால் ஃப்ரீ. Not main centre வேறு, அந்த மெயின் சென்டருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போனால் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃப்ரீ.